புத்தாண்டு அன்னைக்கு செல்வம் பெருகிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு அன்று நாம் சில விஷயங்களை செய்வதன் மூலம் வீட்டில் செல்வ செழிப்பும் அதிர்ஷ்டமும் மகாலட்சுமி கடாட்சமும் உண்டாகுங்க. அதனால தான் புத்தாண்டு அன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய வகையில் சில விஷயங்களை கட்டாயம் நாம் செய்ய வேண்டும். இன்னும் சில நாட்களில் 2024ஆம் ஆண்டு பிறக்கப் போகின்றது. அதாவது ஜனவரி 1/1/2024 வருகின்ற திங்கட்கிழமை வருகின்றது. அந்நாளில் கோவிலுக்கு செல்வது, தானம் செய்வது, புது ஆடை அணிவது மற்றும் வீட்டிற்கு சில பொருட்களை வாங்குவது என பலவற்றை செய்வதன் மூலம் நற்பலன்களை பெற முடியும். பொதுவாக பெரும்பாலான வீடுகளில் எதிர்மறையான எண்ணங்கள் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். இதனால் வீட்டில் அதிர்ஷ்டம் என்பதே இருக்காது. முக்கியமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி என்பதே இருக்காதுங்க. இவை அனைத்திற்கும் தீர்வு கடவுள் வழிபாடு ஒன்றே ஆகும். கடவுளுக்கு உரிய பொருட்களை வாங்கி வழிபடுவதன் மூலம் வீட்டில் நேர்மறை ஆற்றல் பெருகி குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் உண்டாகும். புத்தாண்டு அன்னைக்கு வாங்க வேண்டிய மூன்று முக்கியமான விஷயங்கள்: துளசி இலை, ஏலக்காய், கல் உப்பு. துளசி இலை, ஏலக்காய், கல் உப்பு ஆகிய மூன்றும் மகாலட்சுமியின் அம்சங்க. ஆகையால் வருடத்தின் முதல் நாள் அன்று மேற்கூறிய மூன்று பொருட்களை வாங்குவதன் மூலம் வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகுங்க. துளசி இலையை வாங்கி வந்து பூஜை அறையில் பெருமாளுக்கும் ஆண்டாளுக்கும் வைத்து வழிபட வேண்டும். அடுத்து ஏலக்காயை வாங்கி வந்து பூஜை அறையில் விளக்கின் அருகில் வைத்து வழிபட வேண்டுங்க. செல்வ செழிப்பு உண்டாக்குவதில் கல் உப்பு முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. அதனால் கல் உப்பை வாங்கி கட்டாயமாக பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டும். மற்றும் வாங்க வேண்டிய பிற முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகைப்பூ, மஞ்சள் குங்குமம், சர்க்கரை, இனிப்பு பலகாரம், பசும்பால், குத்துவிளக்கு. இதையெல்லாம் நம்ம அன்னைக்கு வாங்க வேண்டிய பிற பொருட்கள்ங்க. புத்தாண்டு அன்று என்ன செய்ய வேண்டும் அதை பார்க்கலாம் வாங்க. புத்தாண்டு அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட வேணுங்க. அடுத்தது கோவிலுக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து தரிசனம் செய்ய வேண்டும். முக்கியமாக புத்தாண்டு அன்று ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்ய வேணுங்க. மேலும் அறுசுவை உணவுகளை சமைத்து கடவுளுக்கு படையலிட்டு வழிபடுவது நல்லது.
புத்தாண்டு அன்னைக்கு என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. புத்தாண்டு அன்னைக்கு நம்ம எப்போவுமே பிறருக்கு கடன் தரக்கூடாதுங்க. அதே மாதிரி புத்தாண்டு அன்னைக்கு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடாது. ஸோ நல்ல நாட்கள் மற்றும் விசேஷ நாட்களில் பிறருக்கு கடன் கொடுப்பதன் மூலம் நம்முடைய வீட்டில் இருக்கும் அதிர்ஷ்டம் குறைந்துவிடும். ஆகையால் சுப நாட்களில் பிறருக்கு கடன் அளிப்பதை முற்றிலும் தவிர்த்து விடுங்கள். அதற்கு முந்தைய நாள் நீங்கள் ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று இருந்தால் அவற்றை அவர்களுக்கு முதல் நாளே கொடுத்து விடுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா எண்ணெய் வாங்கக்கூடாதுங்க. வீட்டுக்கு நம்ம விளக்கேற்றுறதுக்காக எண்ணெய் புத்தாண்டு அன்னைக்கு போயிட்டு கடையில் நம்ம எண்ணெய் வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றக்கூடாது. ஆனால் புத்தாண்டு அன்னைக்கு நீங்கள் கடையில் எண்ணெய் வாங்கியோ நெய் வாங்கியோ நீங்கள் கோவிலுக்கு தானமாக கொடுக்கலாங்க. அதில் எந்தவித தவறும் கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா புத்தாண்டின் முதல் நாள் அன்று உங்களோட வீட்டு பயன்பாட்டிற்காக எந்தவித கூர்மையாக உள்ள ஆயுதங்களையும் வாங்கிடாதீங்க. குறிப்பாக கத்தி, கடப்பாரை, இந்த மாதிரி அரிவாள் மனை, இந்த மாதிரி எதையுமே நகை வெட்டி இது போன்ற எதையுமே நீங்கள் வாங்கிடாதீங்க ஆயுதங்களை. இது மாதிரி ஆயுதங்கள் புத்தாண்டின் முதல் நாள் அன்று வாங்குவதனால் உங்கள் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுங்க. அதனால் இது போன்ற ஆயுதங்களை வாங்குறத தவிர்த்துடுங்க அன்னைக்கு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா புத்தாண்டு அன்னைக்கு முதல் நாள் போயிட்டு மருந்து மாத்திரைங்களை வாங்கிடாதீங்க. திடீரென்று ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது அப்படின்னா அவங்க மருந்து வாங்கி சாப்பிடலாம். ஆனால் தொடர்ச்சியாக மருந்து எடுத்துக்கிறவங்க அந்த அந்த புத்தாண்டு அன்னைக்கு நம்ம முத நாளே வாங்கி வச்சிருங்க. புத்தாண்டு அன்னைக்கு நீங்கள் மருந்து வாங்கி சாப்பிடாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு பக்கத்தில் யாராவது உடல் ஊனமுற்றவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கட்டாயம் அன்னைக்கு உதவி பண்ணுங்க. அது சனி பகவானுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய உதவியாக இருக்கும். ஏன்னா சனி பகவானுடைய ஆட்சி நம்பராக இந்த தடவை வருது 8, இந்த 2024. அதனால் கண்டிப்பாக உதவி செய்யுங்க. அன்னைக்கு உங்களால் முடிஞ்சால் ஒரு 10 பேருக்காவது அன்னதானம் பண்ணுங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த நற்பலன்களை கொடுக்கக்கூடியதுங்க. புத்தாண்டு அன்னைக்கு முக்கியமாக குலதெய்வம் கோவிலுக்கு போகிறத நீங்கள் வழக்கமாக வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் விநாயகர் கோவிலுக்கு போய் விநாயகர் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது அந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையுங்க என்ற இந்த நல்ல தகவலோட இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.